ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான நான்வெஜ் சுவையில் சாப்பிடக்கூடிய ஒரு gervyvariety தாங்க பார்க்க போகிறோம். காலிஃப்ளவரை வச்சு எப்படி மட்டன் குழம்பு மாதிரியே ஒரு கிரேவி ஹோட்டல் ஸ்டைலில் வீட்டிலே ரெடி பண்ணலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபிக்கு ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவரை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி வச்சு அதில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து கொஞ்சம் கொதி வந்த உடனேயுமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை உள்ளே சேர்த்துக்கலாம். அது ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டுங்க. இந்த மாதிரி காலிஃப்ளவரை சுத்தம் பண்ணி தண்ணியை வடித்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது காலிஃப்ளவரில் இருக்கிற புழு பூச்சியெல்லாம் வடிகட்டிடலாங்க. இப்போ ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். 3 பல்லாரி வெங்காயத்தை இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை இப்போ லேசாக வதக்கிக்கலாங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தால் போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. அது கூடவே ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. முந்திரி பருப்பு சேர்க்கும் போது கொஞ்சம் ரிச்னஸாக இருக்கும், அதுக்காகத்தான். கடைசியாக ரெண்டே ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நம்ம ஆறவும் அரைச்சிட்டு வந்துடலாம். அதே ஸ்டவ்வில் இன்னொரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து காலிஃப்ளவரை இதில் போட்டு நம்ம ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாங்க. காலிஃப்ளவரை லேசாக வதக்கிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது காலிஃப்ளவரோட உப்பு உரப்பு நல்லா டேஸ்ட்டு சேர்ந்து வருங்க, அதுக்காகத்தான். இதை இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். கடாயில் இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேங்க. தாளிக்கிறதுக்கு ஒரே ஒரு பட்டை, ஒரு பிரியாணி இலை சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்க போகிறோங்க. எண்ணெய் நல்லா கொஞ்சம் பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜ் வந்த உடனேயுமே நம்ம மசாலாலாம் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போது காரத்துக்கு தகுந்த அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. அதில் காலிஃப்ளவருக்கு மட்டும்தான் சேர்த்துருந்தோம், இதில் கிரேவிக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாம். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா இருந்தால் சேர்த்துக்கலாங்க, அது கொஞ்சம் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூளும் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு கிரேவிக்கு தகுந்த அளவு தண்ணியும் நம்ம சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி வச்ச தண்ணியை இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேங்க.
உங்களுக்கு அது கிரேவி எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த அளவு போதும்னா இதோட போதும். நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கிரேவி கொதித்து திக்காகி வந்துடுச்சு. அவ்வளோதாங்க. இறக்குற ஸ்டேஜில் மல்லி செடியும் கசூரி மேத்தியும் சேர்த்து இறக்கிட்டோம்னா சூப்பரான சுவையான காலிஃபிளவர் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம்னு எதுக்கு வேணாலும் சேர்த்துக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.